ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளோட மனசை பற்றி தான் இருக்க போது. எல்லாருமே நம்ம ஈர்ப்பு விதியில் சொல்கிறோம் இல்லையா, உங்கள் மனசு எதை நம்புதோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளே மேனிஃபெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்கும் உங்களுக்கு பர்சனலாக உங்களோட லைஃப்பில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நம்ம அடைஞ்சிருக்கோமோ அத்தனைக்கும் பின்புலமாக இருக்க ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம மனம். அந்த மனதை வந்து நம்ம எப்போ எப்படி வந்து ட்ரெயின் பண்ணிக்கிறது? நினைக்கிற எல்லா ஆசையும் ஏன் நடக்க மாட்டேங்குது? ஏதோ ஒன்று ரெண்டு தானே நடக்குது, எல்லாமே நடந்தால் நமக்கு ஹாப்பியாக தானே இருக்கும். ஆனால் ஏன் நடக்க மாட்டேங்குது? நடக்க வைக்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்போ இயங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்துட்டோம் இல்லையா, நம்மளோட பிரெயின் வந்து ஒரு விஷயத்த திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அப்படின்னாலே நம்ம மனம்ங்கிற விஷயம் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகிடுது. இது வந்து இப்படி பர்டிகுலர் டைமில் இதை திங்க் பண்ணதுக்கப்புறம் தான் அப்படி தான், அந்த அந்த விஷயத்தை திங்க் பண்ணதுக்கப்புறம் தான்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சாதாரணமான ரேண்டமான விஷயம், நம்ம மூஞ்சி முன்னாடி யாரோ வராங்களே அப்படின்னு அந்த ஒரு குழந்தை நினைக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கலர் காமிக்கிறோம் அப்படின்னா அதை பார்த்து சிரிக்குது இல்லையா, அது எல்லாமே என்னென்னா மனம் இயங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு நமக்கு. ஸோ நம்மளோட மனம்ங்கிறது எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கு? நம்ம குழந்தையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. நமக்கு ஈர்ப்பு விதியோ இல்லை வந்து நம்மளோட லைஃப்பை மாற்றணும் அப்படின்னு நம்ம ஒரு பாயிண்ட்ல நினச்சி நிற்கிறோம் இல்லையா, அந்த ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் நம்ம மனம் வந்து பல விஷயங்களை நம்பி இருக்கும். இவன் இப்படி இருப்பான், அவனா அவன் அப்படிதான் இருப்பான், இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் சரி, இப்படி பண்ணுறவங்கிறது மட்டும்தான் தப்பு, நான் பண்ணுறது தான் கரெக்டு, நீ பண்ணுறது தப்பு அப்படின்னுட்டு நிறையா விஷயங்களுக்கு வந்து நம்ம மனம் பழக்கப்படுத்தி இருக்கு. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே மனம்ங்கிறதும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கணம் குழந்தை மாதிரி எடுத்துக்கலாம்னு வைங்க. நீங்கள் என்ன உங்களோட மனசுக்கிட்ட சொல்கிறீங்களோ அதுதான் உங்களோட சப்கான்ஷியஸில் போய் பதியுது. சப்கான்ஷியஸில் எப்போ பதியும்? உங்கள் மனம் ஒரு விஷயத்தை ஃபஸ்ட் அக்செப்ட் பண்ணும். இப்போ நம்பிக்கையாக இருக்கணும் இல்லையா, எப்போ நெருப்பு இருக்குது அதை தொடாதேன்னு சொல்கிறாங்க, சுடுமாமா அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு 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 நமக்கு யாரோ ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, அதை வந்துட்டு நம்ம கேட்குறோம், கேட்டு டச் பண்ணி பார்க்குறோம்னு வைங்களே, ஏதோ ஒரு ஒரு ஆக்சிடென்டலாக கூட நம்ம கையில் சூடு பட்டுருச்சுன்னா கூட நம்ம நெக்ஸ்ட் டைம் அதை பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம மனம் வந்து என்ன நினச்சிக்கிச்சு, நெருப்புனா சூடும் அப்படிங்கிறத போய் நம்ம ஆள் மனசில் சொல்லிருச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு கையில் தீப்பெட்டி பத்தி உங்கள் விரலில் போட்டேன்னா எப்படி இருக்கும், இல்லை வந்துட்டு ஒரு சூடாக இருக்க ஒரு பாத்திரத்தை நீங்கள் தொட்டிங்கன்னா எப்படி இருக்கும், நான் இப்படி வாயில் சொன்னாலே உங்களால் அந்த ஒரு ஹீட்டை வந்து உணர முடியும். ஏன்னா உங்கள் மனம் உங்களோட சப்கான்ஷியஸில் போய் அதை சொல்லிருச்சு. இன்கேஸ் நீங்கள் வேறு ஏதோ கண்ட்ரியில் வேண்டாம், வேறு ஏதோ ஒரு பேரலல் யூனிவர்ஸில் பிறக்குறீங்கன்னு வைங்களேன், அந்த யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போது பஞ்சபூதம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, காற்றுனா பார்க்க முடியாது, நெருப்புனா சுடும், தண்ணினா சூடாகவும் இருக்கும், சில்லுன்னு இருக்கும், லிக்விட் ஃபார்மில் இருக்கும், அப்புறம் இந்த மாதிரி சொல்லி வைக்கிறோம் இல்லையா. இது எல்லாமே அது அதோட தன்மையில இருந்து நம்ம எல்லாருமே இப்போ எவ்வளோ மனுஷ பிறவியில் நம்ம இது வந்து எத்தனாவது ஜென்ரேஷன் நமக்கு தெரியாது, எந்த எந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து இப்படி தான் சூடும், ஃபயர்னா நெருப்பை வந்து கொதிக்கும், தொட்டால் காயமாயிடும் இப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாரை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ யாரோ ஒருத்தர் சொன்னனால அதை நம்பி நம்பி நம்மளோட மனம் வந்து இன்றைக்கும் அப்படியே இருக்குது. ஸோ நம்ம ஹியூமன் ஜீனில் அது நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் அது அப்படி தான் இருக்குது. எந் இங்கேருந்து நீங்கள் அமெரிக்காவில் போய் நெருப்பை தொட்டாலும் சுட தான் செய்யும் இல்லையா? அதே மாதிரி இப்போ நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் பேரலல் யூனிவர்ஸில் இருக்கீங்க. ஒருவேளை அந்த யூனிவர்ஸில் நெருப்பு அப்படின்னா ஜில்லுன்னு தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட மனதில் பழக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் நெருப்பை தொட்டிங்கன்னா உங்களுக்கு சுடாது, ஜில்லுன்னு தான் இருக்கும். நிறைய ஒரு வீடியோஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டெலிபோர்ட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி டைம்லலாம் அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு இந்த கத்தி மேலே நிற்கிறது, ஒரு ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைமில் அவங்க மனதை வந்து பழக்கப்படுத்திக்குவாங்க. இப்போ இந்த கத்தி வந்து என்னை குத்தலை, இல்லை வந்து இதுக்கு வந்து இது வந்து எனக்கு பெயின்ஃபுல்லாக இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க மனசுக்கிட்ட சொல்லி சொல்லி அதை நம்ப வச்சுருப்பாங்க பை ப்ராக்டிஸ் மூலமாக. அதனால தான் நிறைய அந்த வித்தைகள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையை அந்த நெருப்பு மேலே வச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது, ஏன்னா அவங்க மனசை வந்து பழக்கப்படுத்தியிருக்காங்க. இதுதான் மனதோட வேலை. நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க உங்கள் மனசுக்கிட்ட அதுதான் நடக்குமே தவிர மனசுக்கெல்லாம் அறிவு கிடையாது. நம்ம வந்து இப்படி நினச்சி இவன் வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கணும், இல்லை இவன் ஆஹான்னு வள வளரணும்னு நினைக்கணும், இவனுக்கு இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், இவன் வந்து கல்யாணமே ஆகாமல் இருக்கணும், இப்படி யோசிக்கிற தன்மையே மனதுக்கு கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோம் மனசுக்கிட்ட அதான் மனசு கேட்குது. அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா அதை நம்புது. அது எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நம்ம கொடுக்குற எமோஷன்ஸ் அது அதை வச்சு மனசு புரிஞ்சுக்கும், மனசு ஆள் மனசுக்கிட்ட சொல்லும். இப்படி தான் வந்து அந்த எப்படி சொல்கிறோம் அந்த சைக்கிள் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நான் மனசை எப்படி மாத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா? இவ்வளோ நாள் ஏதோ தப்பாக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் என் மனசுல இருக்க எல்லா நெகட்டிவ் பிலீஃப் பிலீஃபு இல்லை லிமிட்டிங் பிலீஃப் எல்லாத்தையுமே நான் எடுத்துடணும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணுங்கிற ஸ்டேஜில் நம்ம இப்போ எப்படி மனசை மாத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பணம் சார்ந்திருக்கலாம், இல்லை உறவுகள் சார்ந்திருக்கலாம், எது எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனசுக்கிட்ட சொல்லணும். இப்போ பணம் இன்னைக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல. அதாவது இப்போ ஏன் நான் பணம் சொல்கிறேன்னா one hundred percent two hundred percent எல்லாருக்குமே பணம்ங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். ஸோ ஏன்டா இவன் தரல, இவன் நம்மளை ஏமாத்திடுவானோ, இல்லை இவன் ஏமாற்றிட்டான், அந்த மாதிரி நமக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக சொல்ல வரேன். இப்போ பணம்ங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி பாசிட்டிவாக பேசுங்க. பணத்தை முதல்ல திட்டாதீங்க. அப்புறம் வந்து செலவு பண்ணும்போது ஹாப்பியாக செலவு பண்ணுங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் இதை வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, திரும்ப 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 பண்ணுறது மூலமாக இவ்வளோ வருஷம் நீங்கள் எப்படி இருந்திருந்தாலும் ஒரு ஐம்பது வருஷத்துல ஐம்பது வயசுல உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுதுன்னா கூட நீங்கள் உங்களோட மெனக்கெடலும் உங்களோட எஃபர்ட் மூலமாக உங்களோட மனசில் இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை மாற்ற முடியும். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. நமக்கு வந்து நிறைய பேருக்கு ஃபீவரிஷாக இருக்கும், காய்ச்சல் பயங்கரமாக அடிக்கிற மாதிரி இருக்கும், படுத்த படுக்கையாக இருப்போம். ஆனால் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி ஆட்டோ கார் இப்படி ஏறி அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு உட்காந்துட்டோன்னா டாக்டரை கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் இருந்ததை விட ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் வந்து சேஃபாக கொஞ்சம் நல்லா ஏதோ உடம்பு நல்லா ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? இது பார்த்தீங்கன்னா எப்படி அது ஆட்டோமேட்டிக்காக வருது? இது இப்போ நம்ம வயசுக்கும் அப்படி தான் இருக்குது. என் பையன் இருக்கான் இல்லையா, அவன் குழந்தையிலேருந்து நம்ம நோட் பண்ணுவோம் இல்லையா நம்ம பசங்களை, அவனை நான் பார்க்கும் பொழுது வீட்டில் பயங்கரமாக காய்ச்சல் கொதிக்கும்.
வாமிட் பண்ணுவான், டயேரியா எல்லாமே ஆகும். எல்லாமே என்னென்னலாம் நடந்திருக்கோ எல்லாம் நம்ம வீட்டில் நடக்கும். ஹாஸ்பிட்டல்னு கூட்டிகிட்டு போயிட்டோம்னா அங்கே இருக்க நர்ஸ்கிட்ட அப்புறம் அங்கே இருக்க பர்சன்ஸ் கிட்ட எல்லாம் சிரித்து விளையாடிட்டு இருப்பான். டெம்பரேச்சர் வந்து கம்மியாயிரும். எப்படின்னா இது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது கிடையாது. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம், அங்கே போனீங்கன்னா உனக்கு இந்த உடம்புலாம் சரியாயிரும்னு கிடையாது. இது வந்து சிலது வந்து பழக்கத்தில் நம்மளோட ஜீன்லேயே டிஃபால்ட்டாக இருக்கிற மெமரிஸ் இதெல்லாம், சரிங்களா? மசில் மெமரி மாதிரி இது வந்து நம்மளோட ஜீன்லேயே இருக்கக்கூடிய மெமரி. இன்னொரு சூப்பரான விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா ஊரில் வந்து வயசான தாத்தா ஒருத்தர் இருக்காரு. அது வந்து கிராமங்கிறனால ஒருத்தர் மெடிக்கல்ல இருந்து அந்த தாத்தாக்கு போய் ஊசி போடுவாங்களாம். டெய்லியும் ஏதோ சம்திங் ஏதோ ஒரு ஊசி போடுவாங்க. அந்த ஊசியை போட்டாதான் அவருக்கு வந்து ஏதோ ஒரு ரிலீஃபாக இருக்குது, கை கால் வலி இல்லாமல் ஏதோ சம்திங் சொல்லுவாராம். அது ஒரு நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, அவர் அந்த மெடிக்கல் மேன் வந்து ஊசியை போடே போட்டே இருக்க மாட்டாராம். சும்மா அவர் வந்துட்டா வந்துட்டு பேக்கை திறந்தாலே எப்போ ஊசி போட்டியாப்பா, இப்போதான்ப்பா எனக்கு நல்லா இருக்கு அப்படிம்பாராம். இப்போ அங்கே மருந்து வேலை செஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டால், மருந்தை தாண்டி நம்மளோட மனம் வந்து நம்புது. இந்த பர்சனை இப்போ பார்த்துட்டோம், இவர் வந்து நமக்கு ஊசி போட்டால் நம்ம உடம்பு வந்து நல்லாயிடுவோம், நம்ம டாக்டர் பார்த்துட்டோம், ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னா நம்ம இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம மனம் பழகிருக்கு இவ்வளோ நாளாக, சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம எப்படி பாசிட்டிவாக நமக்கு தேவையான விஷயங்களில் அதை அப்படியே கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து நமக்கு தெரியணும். ஸோ மனசை சில நேரங்களில் மட்டும்தான் நம்ம குருவாக எடுத்துக்க முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்கிறோம், அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதுவுமே மனசு தான் கொடுக்கும். ஏன்னா மனம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்களை தான் ஜாஸ்தி கொடுக்கும். ஏன்னா அதுக்கு அதுதான் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கும். இப்போ தப்பு வந்து மனசுக்கிட்டையான்னு கேட்டால் அப்படி நம்மக்கிட்ட தான், மனசுக்கிட்ட கிடையாது. ஏன்னா இப்போது இப்போ நான் டக்குன்னு உங்களை கேட்குறேன், உங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம், உங்களோட இப்போ முப்பது வயசு அப்படின்னா உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து ரொம்ப ஹாப்பியான விஷயங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் யோசிப்போம், ஒன்று ரெண்டு சொல்லுவோம். ஆனால் இதுவே உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தின விஷயம், எதுக்காவது நீங்கள் ரொம்ப அழுதுருக்கீங்களா, ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மீடியா இன்டர்வியூஸில் கூட பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் நிறைய கேட்பாங்க. உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுக்கணும்னு நினைக்கிறது, இல்லை வந்து ரெக்ரெட் பண்ணுறது என்ன அப்படியெல்லாம் கேட்கும்போது என்னன்னா, நம்மளை அறியாமையே நம்மளோட மனம் வந்து அதுக்கு தான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுது. நல்ல விஷயங்களை தாண்டி நெகட்டிவான விஷயங்களுக்கு தான் இம்பாக்ட் அதிகமாக கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி நம்ம நெகட்டிவான விஷயங்களுக்கு நம்ம மனதை பழக்காமல் பாசிட்டிவான விஷயங்களுக்கு பழக்கணும். இப்போ நம்ம வந்து இதுவே நெகட்டிவான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் டக்குன்னு நம்ம டேட்டோட சொல்லுவோம். அன்னைக்கு நான் போனேன்னா அவன் அந்த அந்த அன்னைக்கு வந்து பொங்கல் இருந்துச்சு, அந்த அன்னைக்கு தீபாவளி, அந்த அன்னைக்கு அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் போ. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மனம் வந்து அவ்வளோ டேமேஜ் பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக அதை நம்புது. நெகட்டிவான விஷயங்களை மட்டும்தான் அவ்வளோ அந்த அளவுக்கு உள்ளே போட்டு வச்சுக்கணும், பத்திரமா வெளியே விடக்கூடாதுன்னு. ஏன் நமக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தெரிய மாட்டேங்குதுன்னா நம்ம அந்த உணர்வை வெளியே கொடுத்துட்றோம். இப்போ நெகட்டிவ்ல என்னன்னா வெளியே எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதை விட அதிகமாக நம்ம உள்ளுக்குள்ளேயே அதை தேக்கி தேக்கி வச்சுக்கிறனால தான் அந்த நெகட்டிவிட்டிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம மனம் வந்து ஈஸியாக எப்போவுமே அது அஃபண்ட் ஆகிடுது. இன்னொன்று, எப்படி சின்ன விஷயம், இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே யூடியூப் அப்புறம் ஃபோனு இந்த மாதிரி இருக்கோம் இல்லையா? இதில் ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்கள் வருது. அதாவது நெகட்டிவான விஷயங்கள்லாம் என்னென்னா, ஏதாவது தம்ப்நெயிலில் ஏதாவது உங்களை வந்துட்டு ஒரு நெகட்டிவாக அட்ராக்ட் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும் தெரியுமா? அது வந்து எனக்கு எக்ஸாம்பிள் சொல்ல தெரில. அந்த மாதிரி ஏதாவது இருக்குது, என்ன ஆச்சு தெரியுமா, அந்த அன்னைக்கு இப்படி ஆச்சு தெரியுமா, இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது நெகட்டிவ் அப்படிங்கிறத நமக்கு அதை படிக்கும்போதே தெரியும். அப்போது அந்த விஷயத்துக்குள்ளே ஈகராக நம்ம மனம் ஆகுது. அதுக்குள்ளே போக வைக்கிறது எதுனா உங்கள் மனம் உங்களுக்கு கொடுக்குற அந்த அட்ரினல் ரஷ் தான். சீக்கிரம் போய் அது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு. அதை பண்ணாமல் அதை அப்படியே ஸ்கிப் ஆகிட்டு நீங்கள் வேறு வீடியோஸ் போயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த மாதிரி அந்த ஒரு ஈகர் அடுத்தவங்க விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இல்லை அடுத்தவங்களுக்கு என்ன ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுலையோ இந்த ஆர்வம்லாம் நமக்கு கம்மியாகும். ஸோ அந்த ஆர்வம் கம்மி ஆகுது அப்படிங்கும்போதே நம்ம அந்த நெகட்டிவான விஷயங்களை மனதுக்குள்ளே போட்டு ஆல்ரெடி கெட்டு போயிருக்க மனசும் இன்னும் கெடுக்கவும் மாட்டோம். அந்த அட்ராக்ட் பண்ணுறதுமே நம்ம கிட்ட இருந்து அது அப்படியே கொஞ்சம் விலகி போயிடும், ரிப்பல் ஆகி போயிடும். ஓகே, இவங்க வந்து நெகட்டிவ் சுச்சுவேஷன் வந்தால் கூட இவங்க ஒதுங்கி போயிடுறாங்க அப்படிங்கிற விஷயம் எங்கே ஸ்டார்ட் ஆகணும், உங்களோட ஃபோன் மொபைலில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குது அப்படின்னா அப்படியே அதை தள்ளி விட்டுருங்க, அதை பார்க்கவே பார்க்காதீங்க. அதனால நமக்கு என்ன யூஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை சார்ந்து திங்க் பண்ணுங்கள், அதை சார்ந்த வீடியோஸ் பாருங்கள். உங்களோட அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு உண்டான டைம் இருக்கும் இல்லையா, அந்த டைமை கூட நீங்கள் உங்களோட லைஃபுக்கு முன்னேற்றத்துக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஏன் என்டர்டைன்மெண்ட் டைம் நான் நெகட்டிவாக என்ன வேணால் பார்ப்பேன் அப்படின்லாம் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்க ட்ரை பண்ணுங்கள். இப்படி தான் நம்ம மனசு வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. அதை அதை குறைய சொல்லக்கூடாது. நம்ம மனசை அப்படி பழக்கி வச்சுருக்கோம். இன்னிலிருந்து மாற்றுவோம் எல்லாத்தையும். Thank you.